ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லா மாதத்துலேயுமே பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி, கிருத்திகை அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நாட்களுமே வருது. ஆனால் நம்ம ஆடி மாதம் வரக்கூடிய இந்த விசேஷ நாட்களை மட்டும் ஏன் ரொம்ப சிறப்பாக கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்கா, ஆடி மாதம் முழுக்க அம்மனோட சக்தி பார்த்தீங்கன்னா பல மடங்கு பெருகி இருக்குங்க. அந்த சிறப்பு வாய்ந்த ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா இன்னமும் சிறப்பு கூட்டுற அளவுக்கு ஒரு விசேஷ நாட்கள் தான் பார்த்தோம்னாக்கா அந்த ஆடி பூரம்ங்க. அந்த மகாலட்சுமி தாயை இந்த பூலோகத்தை காப்பதற்காக பார்த்தீங்கன்னா ஆண்டாள அவதரித்த நாள் தான் ஆடிபூரம். அவங்க வந்து ஆடி மாதம் பூர நட்சத்திரத்தை அன்னைக்கு வந்து பிறந்ததுனால ஆடிபூரம், ஆடி மாசத்துல அந்த பூர நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அதை நம்ம ஆடி பூரமாகவும் ஆண்டாள் பிறந்த நாளாகவும் கொண்டாடுறோங்க. இந்த நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஆண்டாளுக்கு பிடிச்ச பச்சை கலரை வந்துட்டு நம்ம அம்மனுக்கு சேலையாக வந்து வாங்கி கொடுக்கலாம். ஒவ்வொரு ஆடி மாதமும் பார்த்தீங்கன்னா ஆடி பூரத்தன்னைக்கு அம்பாளுக்கு வந்துட்டு வளைகாப்பு செய்வாங்க. அன்னைக்கு நம்ம வளையல் வாங்கி கொடுத்தோம் அப்படின்னாக்கா குழந்தை இல்லாதவங்களுக்கு வந்துட்டு குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் உங்களுக்கு என்ன குழந்தை வேணும் அப்படின்றத நீங்கள் ஆசைப்பட்டு வந்துட்டு வேண்டிக்கிறீங்கனாலும் நடக்கிற காலம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் தாங்க. உங்களுக்கு பெண் குழந்தை வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த ஆடி மாதம் வர ஆடி பூரத்தப்போ பார்த்தீங்கன்னாக்கா அம்மன் கோவிலில் நடக்கிற வளைகாப்பு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு அம்மனுக்கு பிடிச்ச வளையல் பார்த்தீங்கன்னாக்கா வளைகாப்பு வளையலாக வாங்கி கொடுங்க. வளைகாப்பு வளையலோட சேர்த்துட்டு பச்சை நிற புடவையும் சிகப்பு நிற பூக்களும் நீங்கள் அம்மனுக்கு வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா, வாங்கி கொடுத்து நீங்கள் விரதம் இருந்து அம்மனை வழிபட்டீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக அந்த ஆண்டாளின் திருவுருவமாகவே உங்களுக்கு வந்துட்டு ஒரு பெண் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஆண் குழந்தை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அடுத்து வர ஆடி கிருத்திகையில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த முருகப்பெருமான மனசார வேண்டிக்கிட்டு நீங்கள் விரதம் இருந்து முருகனை வழிபட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு அழகான புத்தி கூர்மையுள்ள ஆண் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சட்டியில இருந்தா தானே அகப்பையில வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கான உண்மையான அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, சஷ்டியில விரதம் இருந்தோம்னா அகப்பையில வந்துட்டு நமக்கு கரு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலயும் இந்த ஆடி கிருத்திகையில நீங்க விரதம் இருந்தீங்க அப்படின்னாக்கா உங்களோட பலன் வந்துட்டு ரெட்டிப்பா வந்துட்டு உங்களுக்கு கை கொடுங்க. உங்களுக்கு ஆண் குழந்தை வேணுமா பெண் குழந்தை வேணுமா மனசார வேண்டிக்கிட்டு இந்த ஆடி மாசத்துல வந்துட்டு நீங்க விரதம் இருந்தீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பா உங்களோட ஆசை வந்துட்டு நிறைவேற்றுவாங்க. ஆடி மாசம் விரதம் இருந்தீங்கன்னா அடுத்த இரண்டு மூன்று மாதங்கள்லேயே பார்த்தீங்கன்னாக்கா நல்ல செய்தி வரும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. பெரியவங்க சொல்ற ஒவ்வொரு விஷயத்துலயும் ஒரு அர்த்தம் இருக்குங்க. நீங்க எந்த பூஜைகள் வந்து செஞ்சீங்க அப்படின்னாலும் மனசார அந்தந்த தெய்வங்களை வேண்டி இருக்கணுங்க. அப்பதான் அதனோட பலன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுமையா கிடைக்குங்க. உங்களுக்கு அந்த மாதிரி பலன் கிடைச்சிது அப்படின்னா மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.